முருங்கை மரம் என்றதுமே அதன் காய்களும் கீரைகளும் மட்டுமே நமக்கு நினைவுக்கு வரும். அதில் மருத்துவ குணங்கள் இருப்பதாக சொல்ல கேட்டு விதவிதமாய் சமைத்து உண்டு ரசித்திருப்போம். ஆனால் முருங்கை பூவில் இருக்கும் சத்துக்கள் நமக்கு தெரியாது. என்னதான் வீட்டு தோட்டத்திலோ கொல்லைப்புறத்திலோ முருங்கை மரம் இருந்தாலும் கூட அதன் பூவை எடுத்து சமைப்பவர்கள் மிக மிக அரிது. ஆனால் அதிலுள்ள நன்மைகள் குறித்து அறிந்து கொண்டீர்கள் என்றால் இனி முருங்கை பூவை கூட விட்டுவிட மாட்டீர்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைப்பூவில் vitamin A, vitamin C, vitamin E மற்றும் அத்தியாவசிய தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் நோக்கில் உணவில் ஒரு மதிப்புமிக்க கூடுதலாக அமைகிறது. இது செரிமானத்தை மேம்படுத்தவும் செரிமான பிரச்சனைகளை போக்கவும் உதவுகிறது. முருங்கைப்பூ பொடி ஆரோக்கியமான சருமத்தை ஊக்குவிக்கவும் மற்றும் சரும நிலைகளுக்கும் உதவுகிறது. இதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் வீக்கம் மற்றும் வலியை குறைக்க உதவுகிறது. இது ஆற்றல் மட்டங்களை மேம்படுத்துவதற்கும் ஒட்டுமொத்த உயிர் சக்தியை மேம்படுத்துவதற்கும் உதவுகிறது. முருங்கைப்பூ நச்சு நீக்கத்தை ஊக்குவிக்கும் மற்றும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களை வெளியேற்றவும் உதவுகிறது. இது இரத்த சர்க்கரை உறுதிப்படுத்தவும் கொழுப்பை குறைக்கவும் எலும்புகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது. முருங்கைப்பூ ஏராளமான சாத்தியமான ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு வழங்கினாலும் உங்கள் உணவில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்வதற்கு முன், குறிப்பாக உங்களுக்கு ஏதேனும் அடிப்படை உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் மருத்துவரிடம் கலந்தாலோசித்து அதன் பின்னரே எடுத்துக்கொள்வது நல்லது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாதுங்க.